ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விதத்தில் வந்து நீங்கள் வந்து எனக்காக வந்து எல்லாமே வந்து செஞ்சுருக்கீங்க, இல்லைங்கள. ஆனால் அந்த விஷயத்த வந்து நம்மளுக்கு இடையில வந்து நம்மளுக்கு சரி பண்ணிக்கணும் அப்படின்ட்டு தோணாமல் இருக்கிறதுக்கான காரணத்தை வந்து நம்ம தான் வந்து விட்டு கொடுத்து போகணுமே தவிர, அவங்க நம்மளுக்கு சரியாக வந்து செய்வாங்க அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஒரு சில விதத்தில் ஒரு சில விஷயத்த நம்ம வந்து விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு சரியாக வருமா என்னங்கிறதுல நம்ம தான் வந்து கவனமாக இருக்கணுமே தவிர, அதை விட்டுட்டு மற்றவங்களுக்கு அது வந்து சரி வருமா அப்படிங்கிறதுல நம்ம இருக்கிறதுல அர்த்தம் கிடையாது. வேறு வேறு விஷயங்கள்ல நீங்களே வந்து இனிமேல் வந்து பொறுமையாக இருந்துக்கங்க. நான் வந்து பொறுமையாக எடுத்துகிட்டு போகணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஏன் இப்படிலாம் சொல்கிறீங்கம்மா, முன்னாடியெல்லாம் வந்து நீங்கள் வந்து சரியாக தானே இருந்தீங்க, இப்போ ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க அப்படின்னோடனே, எனக்கு வந்து பேசணுங்கிறது நான் எதிர்பார்க்கலப்பா. ஆனால் வந்து ஒரு ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு விஷயங்கள் வந்து சரியாக தோணிக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் நான் வந்து வேணும் வேண்டான்னு நினைக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். உனக்கு அதுக்கு தேவையில்லாத விஷயங்களை நம்மளால் வந்து வேணாம் அப்படின்ட்டு நம்ம சொல்லிட முடியாதுல்ல. போக போக நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. இதுக்கு அடுத்தது இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மைங்கிறது இருக்கணும்ல அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. எனக்கு வந்து இதுக்கு மேலே நான் எதையும் வந்து குறை அதெல்லாம் வந்து நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் வந்து எனக்கு வந்து அதிலெல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து இப்போதைக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி தான் போயிட்டுருக்கு அப்படின்னோடனே, ஏம்மா அப்படியெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, உங்களுக்கு வந்து எதுக்கு மே அப்புறம் வந்து நீங்கள் வந்து யாருக்கிட்டேயும் வந்து வெளிப்படையாக வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பேசுகிறதுக்கான இதுங்கிறது ஒரு சில விஷயத்தில் நம்மளுக்கு குழப்பமா தான் இருக்கும். போக போக உங்களுக்கு எல்லாம் சரியாயிடும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் போக போக எல்லாம் சரியாயிடும். முதல்ல கல்யாணம் ஆனப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பிரச்சனையாக போகிறது தான். அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து விட்டு கொடுத்து தான் போய் ஆகணும், வேறு வழி கிடையாது. அவங்கவுங்களுக்கு வந்து நடந்துக்கிற விஷயங்களில் விட்டு கொடுத்து போகிறதுல தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அம்மா நான் ஊருக்கு போகிறேம்மா, நீ எதாக இருந்தாலும் பார்த்துக்க, எனக்கு ஃபோன் பண்ணு, எல்லாத்துக்கும் வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்காத, கொஞ்சம் மாப்பிள்ளைகிட்ட வந்து அவர் ஒன்று சொன்னாலும் கொஞ்சம் அனுசரித்து போம்மா கொஞ்ச நாளைக்கு. ஒரு குழந்த பிறந்துட்டுனா அப்புறம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு. உங்கள் நீங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நீங்கள் போயிட்டு இருந்தாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா ஒரு சில விஷயத்தில் நம்மளால் வந்து யாரையும் வந்து கவலைப்பட்டுக்கிட்டோ இல்லை அவங்களுக்கு இவங்க வந்து வேண்டான்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறதுனாலையோ ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. விட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் மனசை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க, அதுவே வந்து போதும். அதுக்கு அடுத்தது நம்ம வந்து பார்த்துக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் சரிதான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து முன்னாடியே வந்து நம்மளால் வந்து எல்லாமே வந்து பண்ணிக்க முடியுமா செய்ய முடியுமா அப்படிங்கிறத நம்ம தான் வந்து பார்க்கணும் அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் பார்த்துக்கலாம், நம்மளுக்கு இப்போ இருக்கிற நிலமைக்கு கொஞ்சம் வந்து விசாரிக்கவோ இல்லை அடுத்தடுத்த விஷயத்தில் சரி பண்ணிக்கவோ நம்மளுக்கு உரிமை கிடையாது அப்படிங்கிறப்போ அதெல்லாம் நம்ம வந்து மாற்றிக்கிட்டு தான் போய் ஆகணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, மாற்றிக்கிட்டு தான் போய் ஆகணும், இதுக்கப்புறம் வந்து நம்ம பேசுகிறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனோடனே நீங்கள் எந்த முடிவாக இருந்தாலும் எடுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி நான் எங்கள் அம்மாக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருந்தேன்.